தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தங்கமயிலின் தீபா வெள்ளி கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கு நாற்பது கிராம் வெள்ளி இலவசம்.
கை நிறைய தங்கம், பை நிறைய வெள்ளி.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
தெலுங்கானாவில் முதல்வர் ரேவந்த் ரெட்டி தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. இன்று ரேவந்த் ரெட்டி தனது அமைச்சரவையை விரிவாக்கம் செய்துள்ளார். புதிய அமைச்சராக இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் முகமது அசாருதீன் பதவியேற்றார். கவர்னர் மாளிகையில் நடந்த விழாவில் கவர்னர் ஜிஷ்ணுதேவ் வர்மா அசாருதீனுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
I request the Honorable Governor to kindly administer the oath of office and oath of secrecy to Sri MohammadAzharuddin, Minister Designate of the State of Telangana.
I, MohammadAzharuddin, do swear in the name of Allah that I will bear true faith and allegiance to the Constitution of India as by law established, that I will uphold the sovereignty and integrity of India, that I will faithfully and conscientiously discharge my duties as Minister for the state of Telangana, and that I will do right to all manner of people in accordance with the Constitution and the law, without fear or favor, affection or ill will. I, I, MohammadAzharuddin, do swear in the name of Allah that I will not directly or indirectly communicate or reveal to any person or persons any matter which shall be brought under my consideration or shall become known to me as Minister for the state of Telangana, except as may be required for the due discharge of my duties as such minister. Jai Telangana, Jai Hind.
Azharuddin அமைச்சரானதன் மூலம் தெலுங்கானாவில் அமைச்சர்களின் எண்ணிக்கை பதினாறாக உயர்ந்துள்ளது. ஆனால் அசாருதீன் அமைச்சராக்கப்பட்டுள்ளது தேர்தல் நடத்தை விதிமீறல் என பாஜ, பிஆர்எஸ் கட்சிகள் கூறியுள்ளன. அதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடந்த சட்டசபை தேர்தலில் ஜூப்ளி ஹில்ஸ் தொகுதியில் அசாருதீன் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டார். ஆனால் பதினாறு ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தோற்றுப்போனார். ஜூப்ளி ஹில்ஸ் எம்எல்ஏ மகிந்தி கோபிநாத் சில மாதங்களுக்கு முன் மறைந்த காரணத்தால் அந்த தொகுதியில் நவம்பர் பதினோராம் தேதி இடைத்தேர்தல் நடக்கிறது. காங்கிரஸ், பாஜ, பிஆர்எஸ் கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்து தீவிரமாக தேர்தல் பிரச்சாரம் செய்து வரும் நிலையில்தான் அசாருதீன் அமைச்சராக்கப்பட்டுள்ளார்.
ஜூப்ளி ஹில்ஸ் தொகுதியில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் முஸ்லிம் ஓட்டுகள் உள்ளன. ஆனால் தெலுங்கானா அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் அமைச்சர் கூட இல்லை என பாஜகவும் பி ஆர் எஸ் கட்சியும் பிரச்சாரத்தில் காங்கிரஸை கடுமையாக குற்றம் சாட்டின. இது இடைத்தேர்தலில் காங்கிரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்திய நிலையில் அசாருதீன் அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். ஜூப்ளி ஹில்ஸ் தொகுதியில் உள்ள முஸ்லிம் ஓட்டுகளை கவரும் நோக்கத்துடன் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த அசாருதீன் அமைச்சராக்கப்பட்டுள்ளார். இது தேர்தல் நடத்தை விதிமீறல். இது தொடர்பாக தேர்தல் கமிஷனிடம் புகார் அளிப்போம் என பாஜ பி ஆர் எஸ் கட்சிகள் கூறுகின்றன. இடைத்தேர்தலில் முஸ்லிம் ஓட்டுகளை ஈர்ப்பதற்காகவும் அதன் மூலம் காங்கிரஸ் வேட்பாளர் நவீன் யாதவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அசாருதீன் அமைச்சராக்கப்பட்டுள்ளார். இது காங்கிரசின் ஓட்டு வங்கி அரசியலை உறுதிப்படுத்துகிறது. அசாருதீன் நாட்டுக்கு என்ன சேவை செய்துவிட்டார் என பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி கேட்டார். பாஜ தலைவர்கள் கூறும் குற்றச்சாட்டு குறித்து கேட்டதற்கு அசாருதீன் காட்டமாக பதிலளித்துள்ளார். கிஷன் ரெட்டி எதை வேண்டுமானாலும் பேசுவார், அதற்கு பதில் சொல்ல நான் விரும்பவில்லை. என் தேசபக்தி குறித்து யாரும் எனக்கு எந்த சான்றிதழும் வழங்க தேவையில்லை. என் பதவி ஏற்பையும் இடைத்தேர்தலையும் சம்பந்தப்படுத்தி பேச வேண்டாம். நான் அமைச்சரானது இடைத்தேர்தலில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இரண்டும் வெவ்வேறு விஷயங்கள். என்னை பொறுத்தவரையில் ஒரு காங்கிரஸ் தொண்டனாக முதல்வர் ரேவந்த் ரெட்டி எடுக்கும் முடிவுகளுக்கு கட்டுப்படுவேன். அமைச்சரவை எடுத்த முடிவுக்கு கட்டுப்பட்டு அமைச்சராக பதவியேற்றுள்ளேன். சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டிற்காக நான் பாடுபடுவேன் எனவும் அசாருதீன் கூறினார்.
लोग को शुक्रिया कहता हूँ। किशन रेड्डी साहब के कुछ भी बोल सकते हो ना, उनके उनके बारे में ज्यादा मैं कुछ बोलूंगा नहीं। मेरे को किसी का भी सर्टिफिकेट नहीं चाहिए पेट्रियाटिज्म के लिए। नहीं, अभी जुबलीज के बारे में हम जुबलीज में रहेंगे तो ही बात करेंगे। यहाँ पे मैं नहीं समझता हूँ कि जुबलीज के बारे में बात करना चाहिए। नहीं, देखिए, ये और इलेक्शन से और इसमें बिल्कुल दो अलग बात है, तो आप इसको दोनों में मत जुड़ाइए। आप वो तो गवर्नमेंट का प्रेरोगेटिव है, गवर्नमेंट जैसा चाहिए वैसा कर सकते हैं। अभी मेरे को मालूम नहीं, ये पूरा ये पूरा मैं कैबिनेट डिसाइड करें, सी एम डिसाइड करेंगे, जो भी मुझे देगा मैं बिल्कुल ईमानदारी से और काम करूंगा और अपलिफ्टमेंट ऑफ डाउन ट्रॉडन और जो नीचे के तबके लोगों के उनको मैं जरूर काम करूंगा। मुझे नहीं मालूम।
அசாருதீனை எம் எல் சியாக நியமிக்க கவர்னருக்கு ஏற்கனவே தெலுங்கானா அரசு பரிந்துரை செய்துள்ள நிலையில் அவர் அமைச்சராக பதவியேற்றுள்ளார். அசாருதீனுக்கு சிறுபான்மையினர் நலத்துறையுடன் விளையாட்டுத்துறையும் சேர்த்து வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது.